சூலூர் அறுபடை முருக பக்தர்களின் 52ஆம் ஆண்டு அன்னதான விழா. சூலூர் அறுபடை முருக பக்தர்கள் குழு ஆண்டுதோறும் அன்னதானம் நடத்தி மேடை நிகழ்ச்சிகள் நடத்தியும் சமூக சேவையும் செய்து வருகிறார்கள். அதன் தொடர் நினைவாக 52ஆம் ஆண்டு அன்னதான விழா சூலூர் வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் கௌரவ மடாலயம் தவத்திரு குமரகுரு சுவாமிகள் தலைமையில் முன்னாள் அமைச்சர் முன்னாள் மேயர் டாக்டர் சேமா வேலுச்சாமி, கோயம்புத்தூர் மாவட்ட தெற்கு ஒன்றிய திமுக செயலாளர் தளபதி முருகேசன் ஆகியோர் முன்னிலையில் அருளாசியுடன் அன்னதானம் துவங்கப்பட்டது. இந்நிகழ்வில் திமுக ஒன்றிய செயலாளர் மன்னவன், சூலூர் பேரூராட்சி தலைவர் தேவி, காங்கிரஸ் VMC Manoharan, Muthugoundan Pudur ஊராட்சி தலைவர் VP Kandavel, Sulur sub register DMK Gauthaman, Congress Kannan, புலவர் ஆறுமுகம் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பு செய்திட பதுவம்பள்ளி ஆதரவற்றோர் ஆசிரமம், சூலூர் அரசு மருத்துவமனை, மனிதநேய அறக்கட்டளை, சூலூர் பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் ஆகியோரின் இடங்களுக்கு உணவுகளை அனுப்பியும் சூலூர் வைத்தீஸ்வரன் ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்களுக்கு வடை பாயாசத்துடன் உணவு வழங்கப்பட்டது. அறுபடை முருகன் பக்தர்கள் குழு தலைவர் வீராசாமி, செயலாளர் கணேசன், CTC Ramesh, Nandakumar, Jeganathan, Rudrasamy, வருவாய்த்துறை தண்டபாணி, சுவே தர்மராஜ், செங்கல் தங்கவேல், ஜெகநாதன், மோகன் மற்றும் அறுபடை முருக பக்தர்கள் குழு உறுப்பினர்கள் முன் நின்று அன்னதானத்தை நடத்தினர்.
அதான் கார்த்தி ஒரு சைடு இல்லைங்க, ஒரு சைடு இல்லைங்க. அண்ணா அண்ணா நீங்கள் அப்படி இல்லைண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம் சைடாக இல்லைங்க. அண்ணா ஜெகநாதண்ணா குறுக்கு வா. அண்ணா ஜெகநாதண்ணா எங்கண்ணா போறீங்க? அந்த பக்கம் இந்த பக்கம் வாங்க வாங்க, சைடு இல்லைங்க. அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. முரளிண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணா கணேசண்ணா உள்ள சைடு இல்லைங்க, இப்படி இல்லைங்க, மூஞ்சி தெரியுற மாதிரி இல்லைங்க.
கௌதம் கிட்ட போயிருங்க.
ஆ
நடுவில் வராதீங்கம்மா.
ஏதாங்க ஏதாங்க அங்கே ஒன்று கொடுக்குறாங்க பாரு. ஆ மெதுவா மெதுவா வாங்க ஐயப்பா.
சூலூர்
கொண்டு வாங்க சாமி. கையை கட்டிட்டு நிற்காதீங்க, சாப்பாடு குழம்பு எடுத்துட்டு வாங்க.
சூலூர் காவல் துணை ஆய்வாளர் அவர்களை ஆறுபடை முருகன் கோவில் சார்பில் அன்போடு வரவேற்கின்றோம். வாருங்கள் சார், வாங்க. என்ன சாப்பாடு சாம்பார் எடுத்து வாங்க. கார்த்தி, சாப்பாடு சாம்பார். ஆறுபடை உறுப்பினர்கள் கரண்டி சாப்பாடுலாம் கொண்டு வாங்க. கொஞ்சம் வேகமாக செய்யுங்க. நாம் செய்யக்கூடிய அன்னதானமானது எல்லாரும் பசியாறுகின்ற வாங்கி அண்ணா சாப்பாடு வாங்கிட்டு இந்த பக்கம் வாங்கண்ணா. என்னண்ணா அக்கா அப்படி நல்ல அண்ணா அண்ணா சாம்பார் சாம்பார் விடுங்க அக்கா இருங்க. ஏப்பா லைன் நிற்கிது, சாம்பார் கொண்டு வாங்க. ஆர்கனைசர் ரமேஷ் எல்லாருக்கும் பாருங்க. நந்தகுமார், சிங்கிச்சி நந்தகுமார் அவர்கள் நன்றி அறிவிப்பார். எங்கீங்க அண்ணா? ரெண்டு பக்கம் சாப்பாடு மாற்றி மாற்றி வைங்கண்ணா. பாருங்க, ஒருத்தருமே இல்லை, கூட்டமே இல்லை பாருங்க. ஏக்கா எல்லாம் ஒரே லைனுக்கு இங்கே பாருங்க. இங்கே ஒரு லைன் சாப்பாடு மட்டும் ஒருத்தருமே இல்லை. வாங்க இந்த பக்கம் வாங்க. சரி வாங்க, வரையில போடுங்க. ஒருத்தருமே இல்லை, வாங்க. ரசம் அந்த பக்கம் இருக்குது, ரசம் மோரம் அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. கார்த்தி ரசம் எல்லாம் வச்சுங்களா? ஓ ஏப்பா சாப்பாடு ஏக்கா இங்கே பாதி பேர் வாங்க, ஒருத்தர் மேலே பாருங்க. சாப்பாடு இங்கே வாங்க, பிளேட் பாருங்க, ஒருத்தர் மேலே வாங்க, சாப்பாடு வாங்க. எல்லாரும் ஒரே லைனில் இங்கே பாருங்க. இங்கே பிளேட்டில் சாப்பாடு வாங்குறதுக்கே ஆள் இல்லை. சாப்பாடு வாங்க. பள்ளி மாணவிகளை அன்போடு வரவேற்கிறோம். வாங்க, எல்லாம் வரிசையில் இல்லைங்க, வாங்க. அப்பா சாப்பாடு கொண்டு வாங்க. நான் ரமேஷ் அண்ணா சாப்பாடு சொன்னேன். ஆ கொடு அண்ணா, சாப்பாடு கொண்டு வாங்க. மாப்பிள்ள சாப்பாடு எடுத்து வாங்க.
அறிவொன்னா எம்மானை எலி வந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணி ஆரூரனை மறக்கலும் மாமே.
எலிவந்த பிரானின் அன்னம் வைகும் வயற்பழனத்து அணி ஆரூரனை மறக்கலும்
சூலூர் ஆறுபடை முருக பக்தர்கள் திருப்பணி கைங்கரிய பலானாமஸ்யாம் வைத்தியநாத சுவாமி பரிபூர்ண அனுகிரகதா சித்தர்த்தம் தைலாம்பிகா அனுகிரகதா சித்தர்த்தம் மகாகணபதி வள்ளி தேவதா சுப்பிரமணியேஸ்வரர் அனுகிரகதா சித்தர்த்தம் மகானந்தோ அனுகிரகணந்து நம பார்வதி பதகே.
ததாஸ்து சர்வஸ்ய. ஹர ஹர மகாதேவா.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, திருப்பரங்குன்ற.
அரோகரா அரோகரா அரோகரா. ஆறுபடை நண்பர்கள் திருக்கோவில் முன்புறம் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. நமது ஆறுபடை முருக பக்தர் குழுவின் சார்பிலே திருப்பணி கைங்கரியத்தை முன்னாள் அமைச்சர்களிடம் வழங்குகிறோம். ஒரு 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 அண்ணா, ஒரு ஒரு அண்ணா, அப்போ கூட ஒரு ஒரு ஆ ஓகே ஓகே.
குரு வா குரு. குரு.
சரிங்கண்ணா, சரிங்க, சரிங்க.